இயக்கமும் ஓசூர் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகம் இணைந்து நடத்தக்கூடிய 13வது ஓசூர் புத்தக திருவிழாவில் இன்றைய நாள் நிகழ்வினுடைய சிறப்பு அழைப்பாளராக நம்மளது அபுதாபிலிருந்து வந்திருக்கக்கூடிய துரை ஆனந்த்குமார் வந்திருக்காரு. ஒரு கதை சொல்லி ஒரு புத்தக எழுத்தாளர் அவர் வந்திருக்காரு. இன்றைக்கு கூடிய மதகொண்டப்பள்ளி மாடல் ஸ்கூல் பள்ளியோடு நம்ம இருக்கோம். இவங்க வந்து புக் ஃபேருக்கு வந்திருக்காங்க. இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா திவ்யாலாம் வந்து எவ்ரி இயர் வந்துட்டு இருக்காங்க. இப்போ யாஷிதா வந்திருக்காங்க. என்ன மாதிரி பப்ளிகேஷன் அவங்க லைக் பண்ணுறாங்க, என்ன மாதிரி ரைட்டர்ஸ் அவங்க பார்க்குறாங்க, இப்போ இந்த தினந்தோறும் கிடைக்கக்கூடிய இந்த டைமை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம கேட்கலாம். வாங்க திவ்யா, எப்படி இருக்கீங்க? உங்கள் புக் ஃபேர் பற்றி உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் திவ்யா. வருஷம் வருஷம் எல்லா வருஷமும் நான் வந்து இந்த புத்தக திருவிழாக்கு வருவேன். புத்தகங்கள் அப்படிங்கிறது எனக்கு வந்து பர்சனலாக ஒரு வேற ஒரு வேர்ல்டுக்கு போகிற மாதிரி, ரியாலிட்டியிலேருந்து இன்னொரு உலகத்துக்கு போகிற மாதிரியான ஒரு இடமா தான் இருக்கும். நம்ம பெரிய பெரிய மனுஷங்க கிட்டலாம் வந்துட்டு அப்துல் கலாமாக இருக்கட்டும், இல்லை ஸ்டீவ் ஜாப்ஸாக இருக்கட்டும், இவங்க கிட்டலாம் நம்ம நேரடியாக உட்காந்து பேச முடியாது. ஆனால் புத்தகங்கள் அப்படிங்கிறது ஒரு வழி மாதிரி தான் நினைக்கிறேன். அங்கே அவங்க கூட உட்காந்து அவங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு அனுபவம். அப்படி வந்து வருஷம் வருஷம் இது நடக்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல முயற்சி அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இடம்னே சொல்லுவேன்.
நன்றி திவ்யா. யாஷிதா, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள்.
எனக்கு வந்து புத்தகம் படிக்க ரொம்ப பிடிக்கும். இதுதான் ஆக்சுவலாக நான் புத்தக திருவிழா வரத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம். அண்ட் புத்தகத்தில் இவ்வளோ வகைகள் இருக்குது, ஒரு ஆத்தருக்கு இத்தனை புக்ஸ்லாம் எழுதியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து சில வகை புக்ஸ் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு அவங்களோட புக்ஸ்லேயே நிறைய வகை இருக்குது அப்படின்ற தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வ ஒரு இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சயின்ஸ் படி பார்த்தா நம்ம வந்து சயின்ஸில் வந்து நம்மளோட ஸ்கூல் புக்ஸில் கொஞ்சமாக தான் படிக்கிறோம். அதிலே டீட்டெயில்டாக அவங்க என்னென்னலாம் எழுதியிருக்காங்க அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது. இது ரொம்ப நல்ல முயற்சின்னு நான் வந்து நினைக்கிறேன்.
நன்றி யாஷிதா. நீங்கள் ஒரு ரீடராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நெக்ஸ்ட் இயர் புக் ஃபேருக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறீங்க ஒரு ரீடராக?
கண்டிப்பாக இப்போயே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக தான் இருக்குது. நிறைய பள்ளிகள்லேருந்து மாணவர்கள்லாம் வராங்க. இது இன்னும் ஒரு பெரிய லெவலில் எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஒசூரில் நடக்கிறது மட்டும் இல்லாமல் நல்லா பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ எங்களுடைய புத்தகத்துள்ள வேண்டுகோள், நீங்கள் எவ்ரி இயர் நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க, நெக்ஸ்ட் இயர் நீங்கள் ஒரு புத்தகம் வெளியிடணும்னு சொல்லிட்டு புத்தகத்துள்ள கமிட்டி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. மதகொண்டப்பள்ளி மாடல் ஸ்கூல் அவர்களுக்கும் அவரை அழைத்து வந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அதனுடைய நிறுவனர் திருமிகு மேரு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.